எல்லாம் வல்ல இறைவனின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. நேற்று சில அரசியல் விமர்சனங்கள், அதிலே இரண்டு விமர்சனங்கள் மிக கடுமையாக மனதை தைத்தன. அந்த விமர்சனங்களை பற்றி குறிப்பிட்டு உங்களோடு கலந்துரையாடலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது, நிமல் ரஞ்சித் என்கின்ற பேராசிரியர், அவர் அரசாங்கத்திற்கு சார்பாக, தற்போதைய அரசுக்கு சார்பாக கருத்து வெளியிட்டு வந்தவர். அவர் தற்போது நேற்று இந்த அரசை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அதாவது செயல்திறனற்ற அரசியல் அரசியல்வாதிகள் என்று சொல்லி விமர்சித்திருக்கிறார். அது உண்மையில் இந்த அரசுக்கு ஆதரவாக நின்றவர்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட பிரச்சனைகளையும் ஆராய்கின் ஆராய்ந்து அதற்கு மாத்திரம் நடவடிக்கை எடுக்கின்ற, அதாவது கட்சிக்கு ஆதரவானவர்களின் விஷயங்களை ஆராய்ந்து அதற்காக மாத்திரம் நடவடிக்கை எடுக்கின்ற ஒரு அரசாக இதனை பார்க்கக்கூடாது. கடந்த வாரம் என்னிடம் ஒரு நண்பர் கேட்டார், நீங்கள் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் என்று மூன்று தேர்தல்களிலும் கடுமையான பிரச்சார நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தீர்கள், உங்களுக்கு என்ன கிடைத்திருக்கின்றது என்று கேட்டார். நான் சொன்னேன், இந்த நாட்டுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ, என்ன கிடைத்து கொண்டிருக்கின்றதோ அவை எனக்கும் கிடைக்கும். அதாவது போதை வஸ்து இல்லாத ஒரு நாடு உருவாக்கப்படுகின்ற போது எத்தனையோ ஆயிரக்கணக்கான அல்லது லட்சக்கணக்கான மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அந்த மகிழ்ச்சி எனக்கும் கிடைக்கும். ஏழைகளுக்கு உதவி வழங்குகின்ற போது அதிலே ஏற்படுகின்ற மகிழ்ச்சி எமக்கும் கிடைக்கும். இந்த நாட்டிலே விலைவாசி குறைக்கப்படுகின்ற போது அதிலே ஏற்படுகின்ற மகிழ்ச்சி எனக்கும் கிடைக்கும். ஓய்வூதியக்காரர்களுக்கான கொடுப்பனவு அதிகரிக்கப்படுகின்ற போது அந்த அதிகரிப்பு எனக்கும் கிடைக்கும். இப்படி என்ன கிடைக்கும் என்பதை அடுக்கிக் கொண்டே போகலாம்.
ஆகவே ஒரு பேராசிரியர் நிமல் ரஞ்சித் என்பவர், அவர் தன்னுடைய சொந்த விடயங்கள் அல்லது தன்னை போன்றவர்களுக்கு கிடைக்க வேண்டியவை கிடைக்காத காரணத்தினால் அவசரப்பட்டு விட்டாரோ என்றுதான் நான் நினைக்கின்றேன். செயல்திறனற்ற அரசாங்கம் என்று சொல்வதற்கு எதுவுமே இல்லை. ஏனெனில் அறுபது வருடங்களாக இந்த நாட்டின் ஆட்சி எங்களுடைய கைக்கு கிடைத்தால் நாங்கள் இந்த நாட்டை எப்படி கட்டி எழுப்புவோம் என்று கனவு கண்ட தோழர் ரோஹண விஜயவீர போன்ற தலைவர்களின் வழியிலே வந்தவர்கள்தான் தற்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது இன்று நேற்று உருவான அரசு அல்ல, இது அறுபது வருடங்களுக்கு முன்னர் உருவான அரசு என்பதை எல்லோரும் மனதில் வைத்துக் கொண்டு அதற்கு இப்போதுதான் ஆட்சி செலுத்துவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது என்ற மகிழ்ச்சியோடு நல்ல கருத்துக்களை சொல்லி, நல்ல விமர்சனங்களை சொல்லி இந்த அரசை அவரவர் சக்திக்கேற்ற அளவிற்கு வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக வஜிர அபேவர்தன, இவர் இன்னும் அந்த பழைய பல்லவியையே பாடிக்கொண்டிருக்கின்றார். இந்த நாட்டுக்கு பொருத்தமான தலைவர் என்றால் அது ரணில் விக்ரமசிங்க தான் என்று சொல்கின்றார். நேற்றும் சொல்லி இருக்கின்றார், இன்றும் சொல்லக்கூடும். இவர்களது தலைக்குள் இந்த விடயத்தை தவிர வேறு எதுவுமே இல்லை. அவரும் அந்த சுயநல பார்வையோடு தான் இந்த இந்த அரசை சிந்திக்கின்றார், விமர்சிக்கின்றார். ஏனென்றால் அரசியல்வாதிகளுக்கான சுயநலங்கள் இல்லாது அழித்தொழிக்கப்படுகின்றன. இந்த அழித்தொழிக்கப்படுகின்ற விஷயம் இப்போது இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் சேர்த்துதான். கடந்த ஆட்சி காலத்திலே, கடந்த அரசாங்கத்திலே அந்த எரிபொருளுக்கு விலை கூடி அல்லது எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்பட்டிருந்த நேரத்திலே அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தன்னுடைய உளவியலாளர் மாநாட்டிலே சொன்னார், நாடாளுமன்றத்திலே கிடைக்கின்ற அந்த ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய், அதாவது மாதாந்த கொடுப்பனவு அலவன்ஸ் என்று சொல்வார்களே, அது ஒரு தடவை கொழும்பிற்கு போக்குவரத்து செய்வதற்கு மட்டும்தான் போதும் என்று சொன்னார். ஏன் ஒரு தடவை மட்டும் போதும்? நாங்கள் நாங்களும் கொழும்புக்கு சென்று வருகின்றோம். ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் அல்லது ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு தடவை போய் வரலாம். அதாவது பொது போக்குவரத்திலே அதிக சொகுசு இல்லாத வாகனத்திலே சென்று வருகின்ற போது அவர் குறிப்பிட்ட காலத்திலே ஒரு ஐயாயிரம் ரூபாய் தாராளமாக போதும் போய் வருவதற்கு. அங்குள்ள செலவுகளை பற்றி நான் குறிப்பிடவில்லை, ஏனெனில் அங்குள்ள செலவுகள் இவர்களுக்கு இலவசம்.
ஆகவே அவர் தன்னுடைய வாகனத்திலே சென்று வருவதற்கு ஐம்பதினாயிரம் ரூபாய் அல்லது அறுபதாயிரம் ரூபாய் ஆகும். இப்படித்தான் இந்த நாட்டு மக்களுடைய பொருளாதாரத்தை இவர்கள் கரியாக்கினார்கள். மீண்டும் தங்களுடைய சொகுசை பற்றி யோசித்து யோசித்து இந்த பழைய அரசியல்வாதிகள் மன உளைச்சலில் தான் உளறிக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விமர்சனங்களை இவர்கள் கைவிட வேண்டும். இப்போது உள்ள அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதை முதலில் இவர்கள் ஆற அமர இருந்து விளங்கிக் கொள்ள வேண்டும். அவை இந்த நாட்டை வளர்க்குமா அல்லது அழிக்குமா என்பதை யோசிக்க வேண்டும். போதை வஸ்து இல்லாத ஒரு நாடு வளர்ச்சி அடையுமா வீழ்ச்சி அடையுமா என்பதை சிந்திக்க வேண்டும். இப்படியெல்லாம் பார்க்கின்ற போது இந்த பாவிகள் கடந்த காலங்களிலே இந்த நாட்டை ஆட்சி செய்கின்றோம் செய்கின்றோம் என்று சொல்லி இந்த நாட்டை அதல பாதாளத்திலே தள்ளியவர்கள் இவற்றை சிந்தித்து செயல்பட வேண்டும். இன்னும் சில அரசியல்வாதிகள் காத்தான்குடி ஹிஸ்புல்லா உட்பட பலர் எந்த கணத்தில் நாம் மாட்டிக்கொள்வோமோ என்று அச்சத்திலே இப்போது ஆளும் தரப்பினரிடம் மண்டியிடுகின்ற செயல்பாடுகளில் ஈடுபடுகின்றார்கள். இவர்கள் தேர்தலுக்கு முன்னர், ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் விமர்சித்தார்கள். ஆனால் இப்போது மண்டியிடுகின்ற முயற்சியிலே இருக்கின்றார்கள். மண்டியிட்டாலும் சரி, கூஜா தூக்கினாலும் சரி, தற்போதைய ஆட்சியாளர்களின் வீடுகளிலே குளியலறை போன்றவற்றை சுத்தம் செய்தாலும் சரி, இவர்களுக்குரிய தண்டனை விரைவில் வந்து சேரும். ஏனெனில் இவர்கள் எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சியை வைத்து தங்களது சொந்த நலன்களை பேணிக் கொண்டு சென்றவர்கள்தான். ஆகவே அதற்குரிய காலமும் வரும் என்று கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.